நடிகர் டேனியல் பாலாஜி மாரடைப்பு காரணமாக திடீரென உயிரிழந்தது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காக்க காக்க படத்தில் சூர்யாவுடன் இணைந்து நடித்த டேனியல் பாலாஜி, கவுதம் மேனன் அடுத்து இயக்கிய வேட்டையாடு விளையாடு படத்தில் வில்லனாக மிரட்டியிருப்பார். நடிகர் தனுஷ் நடித்த பொல்லாதவன் படத்திலும் மெயின் வில்லனாக டேனியல் பாலாஜி நடித்தார். தளபதி விஜய் நடிப்பில் வெளியான பைரவா மற்றும் பிகில் உள்ளிட்ட படங்களில் நடித்த டேனியல் பாலாஜி, வெற்றிமாறனின் வடசென்னை படத்தில் ராஜனாக நடித்த அமீரின் சகோதரனாக நடித்து மிரட்டியிருப்பார். கடைசியாக கடந்த ஆண்டு வெளியான அரியவன் படத்தில் நடித்த டேனியல் பாலாஜி, அதன் பின்னர் எந்த ஒரு படத்திலும் கமிட் ஆகாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது திடீரென அவர் காலமானது காலமானது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. தொடர்ந்து தமிழ் சினிமா பிரபலங்கள் மாரடைப்பு காரணமாக அதி விரைவிலேயே உயிரிழந்து வருகின்றனர். அதிலும் டேனியல் பாலாஜி வெறும் நாற்பத்தெட்டு வயதில் உயிரிழந்தது ரசிகர்கள் மத்தியில், சினிமா பிரபலங்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஆழ்த்தியுள்ளது. வில்லன் நடிகரான டேனியல் பாலாஜிக்கு புகை பிடிக்கும் பழக்கமும், மது அருந்தும் பழக்கமும் அதிகம் இருந்ததாக கூறப்படுகிறது. அதை விட்டு விட்டு ஆன்மிகத்தில் அதிக நாட்டம் செலுத்தி வந்த டேனியல் பாலாஜி சமீப காலமாக பெரிதாக பட வாய்ப்பு இல்லாத நிலையில். அதை விட்டு விட்டு ஆன்மிகத்தில் அதிக நாட்டம் செலுத்தி வந்த டேனியல் பாலாஜி சமீப காலமாக பெரிதாக பட வாய்ப்பு இல்லாத நிலையில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது என கூறப்படுகிறது. நாற்பத்தெட்டு வயதெல்லாம் மாரடைப்பு ஏற்பட்டு மரணிக்கக்கூடிய வயதா என ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சினிமா நடிகர்கள் தங்கள் உடல் நலத்தை அதிகம் பேணி பாதுகாக்காமல் இருப்பது தான் இப்படி இளம் வயதில் மரணம் நிகழ காரணம் என்று கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்னாம் ஆண்டு ஒட்டுமொத்த உலகையும் பல பிரபலங்களையும் வாட்டி வதைத்த கொரோனா தொற்று டேனியல் பாலாஜியையும் ஆளாக்கி இருந்தார். கொரோனா தொற்றில் இருந்து மீண்டு வந்த விவேக் உள்ளிட்ட பிரபலங்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததை போல டேனியல் பாலாஜியும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். டேனியல் பாலாஜிக்கு இந்த திடீர் மறைவுக்கு பல காரணங்கள் இருக்கலாம் என சினிமா வட்டாரங்கள் கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.